கோவை இந்திய உணவுக் கழகம் அதனுடைய எஃப்சிஐ குடோன் வந்து பீளமேடு பீளமேடு அருகிலே கணபதிக்கு அருகில் இருக்கிறது. அந்த எஃப்சிஐ குடோன் இந்திய உணவுக் கழகத்தினுடைய கிடங்கு இருக்கக்கூடிய பகுதியை சுற்றிலும் E B colony, V G Rao Nagar, Sriram Nagar, Gandhi Managar, A T R Nagar மற்றும் சுபாஷ் சந்திரபோஸ் நகர் உள்ளிட்ட வரதராஜ் நகர் உள்ளிட்ட பல்வேறு நகர்கள் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எஃப்சிஐ குடோனில் இருந்து உணவு கிடங்கில் இருந்து சக்தி சாலையை இணைக்கக்கூடிய இந்திய உணவுக் கழகத்திற்கு சொந்தமான நூறு அடி அகலம் உள்ள சாலை, சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளம் அந்த சாலை இருக்கும் என்று கருதுகின்றேன். அந்த சாலை இந்திய உணவுக் கழகத்திற்கு சொந்தமானது. அதே நேரத்தில் இந்த சாலையை சுற்றிலும் தினமும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இரு சக்கர வாகனங்களிலும் மிதிவண்டிகளிலும் நான்கு சக்கர வாகனங்களிலும் தினமும் சென்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாலை பீளமேடு பகுதியில் இருந்து தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் சக்தி சாலை அணுகுவதற்கு ஒரு முதன்மை சாலையாக இந்த சாலை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சாலை மிக மோசமான நிலையிலே இன்றைக்கு பழுதடைந்திருக்கிறது. இந்த அணு இந்த அணுகு சாலையில் ஒன்னாம் தேதி ஒவ்வொரு மாதமும் ஒன்னாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை, அதாவது இந்திய பெட்ரோலிய பெட்ரோலியத்துறைக்கு சொந்தமான வாகனங்கள், கேஸ் சிலிண்டர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் ஏற்றி வரக்கூடிய அந்த வாகனங்கள் மட்டும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வாகனங்கள் ஒரு நாளைக்கு வருவதாக மக்கள் சொல்லுகிறார்கள். அதை போலவே இந்திய உணவு கிடங்கிற்கு தினமும் இருநூறு கனரக வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதாக மக்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே மிக மிக அதிகமான கனரக வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்துகின்ற காரணத்தினால் மிக மிக மோசமாக இந்த சாலை இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் அதை போலவே கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் திரு விஜய் கார்த்திகேயன் அவர்களை நான் நேரடியாக மாநகராட்சியிலே சந்தித்து இந்த சாலையை புதுப்பித்துக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்து கடிதம் கொடுத்திருந்தேன். ஆனால் தொடர்ந்து இந்த சாலை பழுதடைந்த நிலையிலே இன்றைக்கு மிக மோசமான நிலையிலே யாரும் இந்த சாலையை பயன்படுத்த முடியாத நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்களுடைய புகாரை எடுத்து நேரடியாக இந்த சாலையை பார்ப்பதற்காக நான் இன்றைக்கு வந்திருக்கின்றேன். ஆகவே மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களையும் அதை போலவே மாவட்ட ஆட்சித்தலைவரையும் நான் விரைவிலே சந்தித்து இந்த சாலை குறித்து உடனடியாக செப்பனிட்டு தர வேண்டும். அதை போலவே இந்திய நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது கோவை மாநகராட்சியோ இந்த சாலையை எதிர்காலத்திலே பராமரிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை எடுத்தால்தான் தொடர்ந்து இந்த சாலை ஒரு தரமான சாலையாக இருக்க முடியும் என்ற கருத்தினை என்னுடைய கருத்தினை நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். அப்படி எடுத்துச் சொல்லியதற்கு பிறகும் இங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சாலையை புதுப்பித்துக் கொடுப்பதற்கு அவர்கள் தவறினால் நிச்சயமாக இந்த பகுதியிலே வசித்து வருகின்ற, வாழ்ந்து வருகின்ற ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக இந்த பகுதியிலே மாபெரும் போராட்டத்தை நடத்துவதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.